kallakurichi மாவட்டம் சின்னசேலம் புதிய பேருந்து நிலையத்தில் புரட்சித் தலைவி முன்னாள் முதல்வர் ஜெ.ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட கழக செயலாளர் ரா. குமரகுரு தலைமையில் ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பிறகு மாணவர்களுக்கு நோட், பேனா, பென்சில், பரிசுப் பொருட்களும் வழங்கப்பட்டது. மேலும் இனிப்புகள் வழங்கியும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
மூணு தட்டு வச்சிருக்கேன். எது ஒண்ணுதான். ஒரு தட்டு வாங்கினா போதும். இங்க இங்க தான் இருக்கு. போ, போ. மூணு தட்டு கொடுக்காத. ஐயா, கொஞ்சம் பொறுமையா வா, அடிக்காத. வந்துரு சாமி, இங்கே வா. வந்துரு, வந்துரு. ஐயா, கொஞ்சம் பொறுமையா வா, அடிக்காத.
சார், இங்க பாருங்க.